சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். நமது மனம் எதற்காக படைக்கப்பட்டது என்பதை விளக்கும் ஒரு புத்தர் கதையை இப்போது பார்ப்போம். போதிவனத்தில் தியானத்தில் இருந்த புத்தரை தரிசிப்பதற்காக நடுத்தர வயதுடைய ஒருவன் காத்திருந்தான். புத்தர் தியானம் கலைந்து கண் விழித்தார். புத்தரை வீழ்ந்து வணங்கினான். புத்தர் அவனிடம், நீ யார் என்று வினவினார். அவன், என் பெயர் அபிநந்தன் என்றான். புத்தர், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அபிநந்தன், பெருமானே, நான் ஒரு ஏழை. எனக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருக்கிறார்கள். நான் உலகப் பற்றிலும் உலக வாழ்க்கையிலும் உழன்று ஏராளமான துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து விட்டேன். என்னை சந்நியாசியாக்கி பந்த பாசங்களிலிருந்து விடுவித்து ஞானம் அருளுங்கள் என்றான். புத்தர் சிறிது யோசித்துவிட்டு அவனிடம், அபிநந்தா, இந்த மரத்திலுள்ள இலைகள் ஆடுகின்றன. காரணம் என்ன தெரியுமா? காற்று இலைகள் மீது மோதுவதால் மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன. மனித மனங்கள் இந்த இலைகளைப் போன்றவை. மனித மனங்கள் மீது உலகப்பற்று என்கிற காற்று வந்து மோதுகிறது. அதனால் மனங்கள் ஆடுகின்றன, அலைபாய்கின்றன. முதலில் உன் மனத்தில் உள்ள பந்த பாசங்கள் அனைத்தையும் உன்னால் நீக்கிவிட முடியுமா என்று கேட்டார். அதற்கு அபிநந்தன், புத்த பெருமானே, என்னால் பந்த பாசங்களை துறந்துவிட முடியும் என்றான். அதற்கு புத்தர், சரி, அப்படியானால் நீ இன்று முதல் போதிவனத்திலேயே தங்கலாம் என்றார். சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் புத்தர் அருகிலுள்ள குளத்திற்கு நீராடுவதற்காக சென்றார். அப்போது அவர் ஒரு மரத்தின் கீழ் அபிநந்தன் பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். புத்தர் அவனிடம், அபிநந்தா, இது ஏது என வினவினார். அதற்கு அபிநந்தன், பெருமானே, இது என் நாய்க்குட்டி. இது என்னை விட்டு அகல விரும்புவதே இல்லை. எப்போதும் என்னுடனேயே இருக்க விரும்புகிறது. ஆதலால் இதை மட்டும் என்னுடன் வைத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று கூறி இழுத்தான். புத்தர் சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்றார். மேலும் சில நாட்கள் கடந்தன. புத்தர் முன்பு போலவே நீராட சென்று கொண்டிருந்தார். இப்போதும் அபிநந்தன் அதே மரத்தடியில் நின்றிருந்தான். அவன் அருகில் நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவனும் நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்த புத்தர், அபிநந்தா, இந்த சிறுவன் யார் என கேட்டார்.
அதற்கு அபிநந்தன், ஐயனே, இவன் என் மகன். இவன் இந்த நாய்க்குட்டியுடன் எப்போதும் இருக்க விரும்புகிறான். இவனால் இந்த நாய்க்குட்டியை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை. ஆதலால் இவனையும் என்று இழுத்தான். அதை கேட்ட புத்தர் மீண்டும் சிரித்தவாறு அங்கிருந்து சென்றார். மேலும் சில நாட்கள் கடந்தன. அன்றைய தினம் புத்தர் நீராட குளத்திற்கு சென்று கொண்டிருந்தார். குளத்தின் கரையிலிருந்த அதே மரத்தடியில் முன்பு போலவே அபிநந்தன் நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் நாய்க்குட்டி, சிறுவன் ஆகியவர்களுடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தாள். அதை பார்த்த புத்தர், அபிநந்தா, யார் இந்த பெண் என்றார். அதற்கு அவன், பெருமானே, இவள் என் மனைவி. இவளால் இந்த சிறுவனை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை. ஆதலால் இவளும் என்று கூறி இழுத்தான். அதை கேட்ட புத்தர் சிரித்து கொண்டே இரண்டு காலி பாத்திரங்களை எடுத்தார். அபிநந்தா, இதோ பார் என்று சொல்லிக்கொண்டே அவர் ஒரு பாத்திரத்தில் கற்களை போட்டு நிரப்பினார். அதை குளத்து நீரில் விட்டார். அந்த பாத்திரம் குளத்தில் மூழ்கியது. மற்றொரு காலி பாத்திரத்தை குளத்து நீரில் விட்டார். அது மிதந்து சென்றது. அதை சுட்டிக்காட்டிய புத்தர், அபிநந்தா, கனமான பாத்திரம் குளத்தில் மூழ்கிவிட்டது. காலி பாத்திரம் குளத்தில் மிதந்து செல்கிறது. கனமான பாத்திரம் என்பது பந்த பாசம் எனும் உலகப்பற்று நிறைந்த பாத்திரம். அது பிறவி துன்பங்கள் என்ற கடலில் மூழ்குகிறது. காலி பாத்திரம் என்பது ஞான பாத்திரம். அது மூழ்காமல் மிதந்து செல்கிறது. தலையிலிருந்து சில கேசங்கள் தாமாக உதிர்ந்து விடுகின்றன. அவ்விதம் உதிர விரும்பாத கேசங்கள் தலையில் இருந்து கொண்டே நரைத்து நம்மை கேலி செய்கின்றன. உதிர்ந்த கேசங்கள் ஓடிவிடுகின்றன. உலகப்பற்று இல்லாதவர்கள் உதிர்ந்த கேசங்களை போன்றவர்கள். பந்த பாசங்களில் சிக்கிக் கொண்டவர்கள் உதிர விரும்பாமல் தலையில் நரைத்து நம்மை கேலி செய்கிற கேசங்கள் போன்றவர்கள். விளக்க முடியாத பந்த பாசங்கள் உதிர விரும்பாத தலையில் உள்ள நரைத்த கேசங்கள் போன்றவை. உனது மனம் உலகப்பற்றிற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு விலையாக நீ உலக துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்தே தீர வேண்டும். நீ இப்போது இங்கிருந்து செல்லலாம், போய் வா என்றார் புத்தர். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.